அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவு விசேடமான சிறப்பான இரவு என்ற இந்த தகவலை உள்ளடக்கிய மிக பெரும் ஒரு செய்திகளை இமாம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, சில சமயத்தில் மக்கள் தங்களுடைய வேலை பளுவை, வேலைக்கு வேலை போ வேலைக்கு போகணும், இல்லாட்டி வேறு வேலை இருக்குது அப்படி இப்படின்னு பல காரணங்களை சொல்லிக்கொண்டு இந்த இரவுகளையும் நன்மைகளை சந்தா சம்பாதிப்பதில் ஒரு சோம்பேறித்தனத்தை அடையக்கூடிய ஒரு நிலையை சிலர்களிடம் நாம் பார்க்குறோம். சகோதரர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவில் எங்களுக்கு முழுமையாக வணக்கம் செய்ய முடியாவிட்டால், இப்போ நபி அவங்களை பற்றி வருவது மொத்த இரவையும் அவர்கள் இபாதத்தில் கழிப்பார்கள். உங்களுக்கு தெரியும், ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, மொத்த வருஷத்திலேயும் எந்த இரவிலும் நபி அவர்கள் மொத்த இரவிலும் வணங்கியது கிடையாது. அதாவது இஷாலிருந்து ஃபஜ்ர் வரைக்கும் உள்ள மொத்த இரவிலும் நபி அவர்கள் வணக்கம் செய்வது கிடையாது. இரவுட சில பகுதியில் வணக்கம் செய்வார்கள், சில பகுதியில் தூங்குவார்கள். ஆனால் ரமலானுடைய பிந்திய பத்து இரவுகளை தவிர என்று சொல்கிறாங்க. ரமலானுடைய பிந்திய பத்து இரவை தவிர இந்த பத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, குறை செய்ய மாட்டார்கள். எந்த அளவுக்கு தங்களுடைய வேஷ்டியை இறுக கட்டிக்கொள்வார்கள். சகோதரர்களே, இந்த இந்த வஸ் இந்த வார்த்தைக்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லும்போது அப்படின்னா என்ன, தங்களுடைய கைலியை வேஷ்டியை இறுக கட்டி கொள்வார்கள் என்றால் என்ன? வணக்கத்துக்கு துணையாக அமையும் முகமாக. சில உலமாக்களுடைய கருத்து என்ன தெரியுமா? மனைவியர்களை விட்டும் ஒதுங்கி விடுவார்கள். மனைவியர்களை விட்டு என்ன செய்வார்கள்? ஒதுங்கி விடுவார்கள். அதைத்தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சூசகமான வார்த்தையினால் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், இது முழுக்க முழுக்க இபாதத்தில் கழிக்க வேண்டிய காலம். சகோதரர்களை பாருங்க, அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று சொல்கிறான். லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாதத்துக்கு சமமானது என்று சொல்லவில்லை. இப்போ நாங்கள் சமப்படுத்தி பேசும்போது சொல்லுவோம், ஆயிரம் மாதம் என்றால் எண்பத்தி மூன்று ஆண்டுகளும் நாலு மாதங்களும், எண்பத்தி மூன்று ஆண்டுகளும் நாலு மாதங்களும் தான் ஆயிரம் மாதம் என்பது. ஆனால் குர்ஆனை பாருங்க, குர்ஆன் சமம் என்று சொல்லல. எங்களுக்கு தெரியும், நபி அவங்க மஸ்ஜிது நபவியில் பேசும்போது சொல்கிறாங்க, சலாத்துன் ஃபி மஸ்ஜிதி ஹாதா சொன்னாங்க, என்னுடைய இந்த பள்ளியில் ஒரு தொழுகை தஅதில் சமமாகும், ஏனைய பள்ளியில் ஆயிரம் தொழுகை தொழுவதை விட சமமாகும். நம்ம சமம் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. ஏனைய பள்ளியில் நீங்கள் ஆயிரம் தடவை தொழுதீங்கண்டா அதில் சமம் இந்த மஸ்ஜிது நபவியில் ஒரு தடவை தொழுவது. அப்போ அங்கே என்ன வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க? சமமாகும். சகோதரர்களே, லைலத்துல் கத்ரை பற்றி சொல்ல வந்த அல்லாஹ் சமமாகும்னு சொல்லல. என்ன சொல்கிறான்? ஹைருன், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று சொல்கின்றான்.
ஸோ சும்மா யோசிச்சு பாருங்கள், லைலத்துல் கத்ர் பத்து மணித்தியாலம் என்றால் இப்போ இப்போ உள்ள கரண்ட்டு நாங்கள் டைமை பார்த்தோம்டா ஒரு ஆறு அஞ்சு பத்துக்கு என்ன செய்கிறோம், மாரிப்புக்கு பாங்கு சொல்லப்படுவது, நாலரை மணிக்கு சுபகுக்கு பாங்கு சொல்லப்படுவது. அப்போ கிட்டத்தட்ட அரவுண்ட் டென் ஹவர்ஸ் வந்து என்ன லைலத்துல் கத்ருடைய இரவு. அப்போ எண்பத்தி மூணு வருஷம்டா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் நாங்கள் எத்தனை வருஷத்தை கொடுக்கணும்? ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் எட்டு வருஷத்தை கொடுக்கணும். எண்பது வச்சாலே எட்டு வருஷத்தை கொடுக்கணும். ஸோ அப்போ ஒரு மணித்தியாலம் எட்டு வருஷத்துக்கு சமமான காலம். அப்போ யாராவது இதை வேஸ்ட் ஆக்குனா என்ன அர்த்தம்? எயிட் இயர்ஸை வேஸ்ட் ஆக்குறார், ஒரு மணித்தியாலத்தை வேஸ்ட் ஆக்குனா. எனவே சகோதரர், லைலத்துல் கத்ருடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் சொல்வார்கள், ஒவ்வொரு நிமிடமும் பெருமதி வாய்ந்தது. அதனால் மேக்சிமம் எவ்வளவு நன்மை செய்து கொள்ளேலுமோ அந்த அளவுக்கு நன்மை செய்து கொள்ள பார்க்கணும். இப்போ வேலை பிஸி அது இதுண்டா என்ன செய்யுது? இப்போ சில ஆட்களுக்கு நைட் டியூட்டியெல்லாம் ஆகிக்குது. எனக்குச்சா நைட்டில் இந்த டெலிவரி வேலை செய்கிற ஆட்கள்லாம் ஆகிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, நாங்கள் எப்படி அமல் செய்கிறது, நாங்கள் வேலையில் இருக்கிறோமே. சகோதரர்களே, அமல்களில் சிறந்த ஒரு அமலை நபி அவங்க சொல்லி தந்தாங்க. எப்படி? சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, அலா அதுல்லுக்கும் அலா அஃதலி அமாலிக்கும், நீங்கள் செய்யும் நன்மைகளிலெல்லாம் சிறந்ததை உங்களுக்கு சொல்லட்டுமா கேட்குறாங்க. வ அஸ்காஹா இந்த மலீகிக்கும், உங்கள் இறைவனிடத்தில் மிகவும் பெருமதிக்குரியதை சொல்லித் தரட்டுமா? நீங்கள் எதிரிகளை சந்தித்து அவர்கள் உங்களை வெட்ட நீங்கள் அவர்களை வெட்டுவதை விடவும் ஒரு சிறந்த அமலை சொல்லித் தரட்டுமா? பிறகு கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் தங்கம் வெள்ளியை நீங்கள் செலவழிப்பதை விட சிறந்த அமலை சொல்லித் தரட்டுமா? பாருங்க எப்படி எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு ஆர்வம். என்ன, தங்கத்தை செலவழிக்கிறத விட போர் செய்கிறத விட சஹாபாக்கள் உடனே என்ன சொன்னாங்க, பலா யா ரசூலுல்லாஹ், சொல்லித்தாங்க அல்லாஹ்வின் தூதரே. என்ன சொன்னாங்க? கால திக்ருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், திக்ரு செய்யுங்கள்ன்றாங்க. சகோதரர்களே, எந்த ஒரு அமலும் திக்ருக்கு தடை இல்லை. நீங்கள் டெலிவரி செஞ்சாலும் சரி, நீங்கள் நைட்டில் டியூட்டி செஞ்சாலும் சரி, எந்த ஒரு அமலும் திக்ருக்கு தடை அல்ல. திக்ரு செய்கிறது கையால் காலால் இல்லை, திக்ரு செய்கிறது நாக்கால. அப்படித்தானே? இந்த நாக்கு திக்ரில் திளைத்திருக்குமானால் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், மார்க்கத்தில் திக்ருக்கு பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு நபி அவங்க நிறைய திக்ரை சொல்லி தந்திக்கிறாங்க. எனவே சகோதரர்களே, யாரெல்லாம் வேலையில் நாம் மாட்டிக்கொண்டோம், எமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ளும் பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதே, கவலைப்பட தேவையில்லை. வேலையோடு இருந்து கொண்டு என்ன செய்யலாம், நாம் அமல் செய்யலாம். ஆனால் அந்த ஆர்வமும் ஆசையும் இருக்கணும். சகோதரர்களே, யார் இரவுனுடைய இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுவார்களோ, யார் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுவார்களோ, இந்த பத்து நாள்லையும் நாங்கள் மேக்சிமம் ட்ரை பண்ணணும். நான் இருக்கணும் ஃபர்ஸ்ட் ரோல, முதல் வரிசையில் இருக்கணும். இமாம் அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டினா நானும் கெட்டவனா இருக்கணும்.
அப்போ எனவே ஜமாத்தை பேணி முதல் வரிசையிலேயே, இப்போ முதல் வரிசைன்னு சொன்னால் சில நிறைய பேருக்கு அதனுடைய நன்மை கூட தெரியாது. பள்ளிக்கு வந்தால் இருக்கிறது கடைசி வரிசையில் தான். காம சொன்ன பிறகு சோம்பேறியன் எழும்பி வார மாதிரி மொல்ல வந்து எங்கே கிடைக்குதோ அங்கே சுருகி கொள்ள பார்க்குறார். நபி அவங்க சொன்னாங்க, லவ் யஅலமுன்னாஸ் மா ஃபின்னிதா, வாங்கு சொல்வதில் என்ன நன்மை இருக்கிறது என்பதையும், வஃபிஸ் ஸஃபில் அவ்வல், முதல் வரிசையில் தொழுவதில் என்ன நன்மை இருக்கிறது என்பதையும் மக்கள் அறிந்தால் அதற்காக போட்டி போடுவார்கள். எந்த அளவுக்கு போட்டி என்றால் நபி சொல்றாங்க, நீ நான் நீ நான் சண்டை வார நிலைமை வரும். கடைசியில் என்ன முடிவாகும் தெரியுமா அப்படின்னா டொஸ் போட்டு முடிவு செய்வோம். அப்படின்னா என்ன செய்வோம், சீட்டு போடுவோம், யார்கிட்ட பேர் வருதோ அவர் தான் முன்னு கேட்கறது. அந்த அளவுக்கு என்ன செய்வாங்கன்னா போட்டி போடுவோம். எப்போ தெரிந்தால் சகோதரர்களே, இப்போ நாங்கள் எப்பயும் சொல்கிற ஒரு செய்தி தான், இந்த நன்மைன்னு சொல்ல போகல மக்களுக்கு பொறுமதி விளங்குறது இல்லை. சல்லியில் சொன்னால் டக்குன்னு என்ன செய்யும், மண்டைக்கு படும். சல்லியில் சொன்னால் என்ன செய்யும்? இப்போ சொல்லுவோமே, ஒரு கம்பெனிக்கு ஒரு மினிஸ்டர் வாராரு, செய்தி அறிவிக்கப்பட்டு மினிஸ்டர் வார நேரம் யாரெல்லாம் வந்து அவருக்கு சலாம் கொடுப்பாங்களோ அவருக்கு ஒன் மில்லியன் மினிஸ்டர் கொடுப்பார். அவருக்கு பெரிய சல்லி இல்லை அது, இல்லைங்களா? இப்போ கம்பெனியில் அக்கமடேஷன் இருக்கிறாக்கள் எப்படி இருப்பாங்க? எவ்வளோ விழிப்பு, எப்போ வருவார்னு தெரியாது. பிந்திய பத்து நாளில் எந்த நாள்லேயும் அவர் வரலாம், இல்லைங்களா? எப்போ வந்து பூர்வார்னு தெரியாது. பூந்திங்க, மீட் பண்ணீங்க, சலாம் கொடுத்தீங்க, உடனே உங்களோட பேர் ரெஜிஸ்டர் பண்ணப்படும், உங்களோட அக்கௌண்ட்டுக்கு டென் ஒன் மில்லியன். என்ன நடக்கும்? படுப்பானா? ஆ யோசி பாருங்க. படுத்தாலும் தூக்கம் போனாலும் ஏழு ஏழாம் வைப்பான் எழும்புறதுக்கு. நாலு பேர்கிட்ட சொல்லி வைப்பான், மினிஸ்டர் வார வாசம் அடித்தாலே உடனே எழுப்பாட்டிருந்து. ஏன்? ஆ ஒன் மில்லியன் வேலை செய்யுது, ஒன் மில்லியன் செய்து வேலை செய்யுது. சகோதரர்களே, அது எல்லாத்தை விட பெருமதியான சொத்து. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நன்மை என்றால் யோசிச்சு பாருங்க. எண்பத்தி மூணு வருஷம் நாங்கள் வாழவா போகிறோம், யாருக்கு தெரியும்? அப்போ சகோதரர்களை, இவ்வளவு பிரமாண்டமான நன்மையை அல்லாஹ் அள்ளித்தர காத்துட்டு இருக்கிறாண்ட எப்படி சோம்பரப்படுவது? உண்மையிலே அதனால தான் நபி சொன்னாங்க, மன் ஹுரிமஹா, எவன் அதை இழப்பானோ ஃபகத் ஹுரிமல் ஹைர குல்லா, எல்லா நன்மையையும் இழந்து போனான். அப்போ மேக்சிமம் நாங்கள் ட்ரை பண்ணணும் இஷாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை, இந்த ரெண்டு தொழுகையும் ஜமாத் மிஸ் ஆகாமல் இந்த பத்து நாளில் தொலை பார்க்கணும். ஏ என்ன காரணம்? நபி அவங்க சொன்னாங்க, யார் இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுவாரோ பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுவார்களோ மீதி இரவும் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும். அப்போ ஃபுல் நைட்டும் நன்மை செஞ்சது. இப்போ சிலாக்கள் யோசிப்பாங்க, மாஷா அல்லாஹ் ஷார்ட்கட் வே, அப்போ இதை செஞ்சு போட்டு அல்லான்னு வீட்டில் இருந்து இல்லைன்னு சொல்லி. இதை சொன்ன நபி தான் ராவு பூரா நின்று வணங்கினாங்க. இதை சொன்ன நபி தான் என்ன செஞ்சாங்க, அதோட முடிச்சு கொள்ளல அவங்க, ராவெல்லாம் நின்று வணங்கினாங்க. ஆயிஷா நாயகி என்ன சொல்றாங்க, நபியை பார்த்து எங்களுக்கு கவலை வரும், வருத்தப்படுவோம். அல்லாவின் தூதரே, உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒருவர் நீங்கள், ஏன் இப்படி கால்வீங்க வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆயிஷா, அல்லாவுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா? சகோதரர்களே, நன்றி செலுத்துவதில் மிகப்பெரிய நன்றி அல்லாவை வணங்குவது.
அதான் அல்லாஹ் குர்ஆன்ல வஅபுது, அவனை வணங்குங்கள், வஷ்குரூலா, அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். எனவே நன்றியில மிகப்பெரியது சகோதரர்களே நாங்கள் அல்லாஹ்வுக்கு வணங்குவது. அல்லாஹ் அதைத்தான் எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறான். எனவே நாம் முடிந்த வரைக்கும் இஷாவையும் ஃபஜ்ரையும் ஜமாத்தோட தொழுதுட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் மொத்த இரவும் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும். இன்னும் ஒன்று கியாமுல் லைலுடைய தொழுகை. பள்ளிவாசல்ல தராவி தொழுகிறாங்களா, அந்த தொழுகையில் நாங்கள் கவனமாக ஈடுபடுவது. நபி அவங்க சொன்னாங்க, யார் இமாமோடு இமாம் முடிக்கும் வரைக்கும் சேர்ந்து தொழுவாரோ குத்திபத் லஹூ கியாமுல் லைல், இரவில் நின்று வணங்கிய நன்மை அவருக்கு எழுதப்பட்டுவிடும். அப்போ எனவே மேக்சிமம் நாங்கள் ட்ரை பண்ணுறது இஷா ஃபஜ்ர் கியாமுல் லைல் தொழுவாங்க, இஷா தராவி புற தொழுவாங்க, நைட்டில் தொழுவாங்க. இந்த தொழுகைகளிலாவது நாம் என்ன கலந்து கொண்டோம் என்று சொன்னால் சகோதரர்களே, நிச்சயமாக லைலத்துல் கத்ர் எங்களுக்கு மிஸ் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்க மாட்டாது. அப்போ மற்ற நேரத்தில் என்ன செய்கிறதுன்னு கேள்வி கேட்காதீங்க. செய்கிறதுக்கு நிறைய வேலைக்கு குர்ஆன் ஒன்றே போதும். குர்ஆன் ஓதலாம், திக்ர் செய்யலாம், துஆ செய்யலாம், சதகாக்கள் செய்யலாம். சில சகோதரர்கள் மாஷா அல்லாஹ் பிந்தின ஒவ்வொரு இரவிலையும் சதக்கா செய்கிற பழக்கத்தை வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு இரவிலும் ஒரு சதக்கா வேறங்கச்சா. இப்போ நீங்கள் சதக்கா எப்படி ஆளை தேடிக்கொண்டு ஆன்லைனில் சதக்கா செய்யணும். ஏழைகள் பத்து பேர்கிட்ட நீங்கள் அக்கௌண்ட் நம்பரை வச்சிங்கன்னா ஒவ்வொரு நைட்டுக்கும் அடித்து போட்டுட்டா விஷயம் முடிச்சு சதக்கா போய் சேர்ந்து விட்டது, அப்படியா இல்லையா? அப்போ எனவே லேசாக நாங்கள் என்ன செய்யலாம், சதக்காக்களை செய்யலாம். எனவே சகோதரர்களே, இந்த இரவுகளை பால்படுத்தி விடாமல் பாதுகாப்பது என்பது மிக அவசியமான விஷயம். பாருங்க, ஹதீஸ்ல என்ன வருவது, அஹ்லஹு, குடும்பத்தார்களை தூங்குங்கன்னு சொல்லி நபி அவங்க என்ன செய்யலை, விட்டு வைக்கலை, எழுப்பி விட்டாங்க. அப்ப தூங்குறதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க என்றதும் அந்த ஹதீஸ்லேருந்து விளங்குது. இப்போ சிலாக்கள் நினைக்கிறேன் லைலத்துல் கத்ர் வந்தால் தூங்கவே கூடாதுன்னு சொல்லி பள்ளியில் தூங்கி முட்டி தூங்கி முட்டி என்ன உட்கார்ந்து கொண்டிருக்காரு. இல்லை, தூக்கம் மேலிட்டால் நீங்கள் பிறகு தொழுவதற்காக கொஞ்சம் தூங்கி எழும்பலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் மொத்த ராவுலையும் தூங்கிடாதீங்க, விளங்கிச்சா? தூக்கம் என்று போய் படுத்து குட்டாரு கொரட்டே என்ன சாருக்கு பாங்கு செல்ல பத்து நிமிஷத்துக்கு போது தான் எழும்புனா இப்போ லைலத்துல் கத்ர் போச்சு. சரி சகோதரர்களே, எனவே நாம் என்ன செய்வோம், அப்படி உடம்புல ராகத் இல்லாமல் இருந்தால் தூக்கம் தேவைப்படுவதா கொஞ்ச நேரம் நாங்கள் படுத்தெழும்பலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதிகமான இரவுகள் என்ன செய்யப்படணும், நன்மையில் கழிக்கப்பட வேண்டும். இதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவுல சகோதரர்களை நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல். ஆயிஷா நாயகி அவர்கள் சொன்னது போன்று நபி அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு படை கொடுத்திருக்கிறார்கள். எனவே நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கோருவது இந்த இரவுகளில் நாம் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான அமல். எனவே அல்லாஹு தாலா நாம் கேட்டவற்றிலிருந்து பயன்பெற்ற மக்களாக எங்கள் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.